ஒரு நாளைக்கு 1 லட்சம் சம்பளமா வாங்கும் சீரியல் நடிகை யார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சினிமாவில் ஹீரோக்களின் சம்பளம் குறித்து அடிக்கடி பேச்சு எழும். அந்த வகையில்தான் ஆனால் தற்போது சின்னத்திரையில் அதிக சம்பளம் வாங்கும் வரும் நடிகை குறித்து தகவல் ஒன்று வெளியாகி வருகிறார். சமீபத்தில் பிரபல சீரியல்களின் நியாஸ் கான் கொடுத்த பேட்டி ஒன்றில் ஹீரோயின் சம்பளம் ஒரு நாளைக்கு 1 லட்சம் என கூறியுள்ளாராம். இதனால் இணையதளத்தில் காட்டுத்தீ போல் பரவி வருகிறதாம். அவர்கள் சொன்னது நடிகை சுவாதி குண்டனை தான் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் மூன்று முடிச்சு. இந்த சீரியலில் கதாநாயக ரியாஸ் கான் நடித்து வருகிறாராம். கதாநாயகியாக நடிகை சுவாதி நடித்துக் கொண்டிருக்கிறார். இதில் தான் கதாநாயகியான சுவாதி கொண்டே ஒரு நாளைக்கு 1 லட்சம் சம்பளம் வாங்கி வருவதாக கூறப்படுகிறதாம். இந்த தகவலை வந்த நிலையில்தான் இது குறித்து எந்த ஒரு தகவலோ அல்லது மறுபடியும் நடிகை சுவாதி கொண்டே தரப்பிலிருந்தும் வெளிவரவில்லை என்றும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கயல் சீரியலில் கதாநாயகியா சைதா ரெட்டி ரூபாய் 45,000 முதல் 60,000 வரை சம்பளம் வாங்குகிறார் என்று கூறப்படுகிறதாம். அதே போலதான் எதிர்நீச்சல் சீரியலும் மூலம் பிரபலமாகி தற்போது ஐயனார் துணை சீரியலில் நடித்து வரும் நடிகை மதுமிதா ஒரு நாளைக்கு 40,000 முதல் 50,000 வரை சம்பளம் வாங்குகிறார் என்று கூறப்படுகிறது. இந்த லிஸ்டில் அடுத்தடுத்ததாக பாக்கியலட்சுமி சீரியலில் நடிகை சுசித்ரா ரூபாய் 35,000 முதல் சம்பளம் வாங்குகிறார் என்றும், சிங்கப்பெண்ணை சீரியலில் நாயகி மனிஷா மகேஷ் ரூபாய் 30,000 முதல் 35 வரை சம்பளம் வாங்குகிறார் என்றும் கூறப்படுகிறதாம். ஆனால் இவை அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்றும் கூற மேலும் இதை அறிந்த சீரியல்களின் ரசிகர்கள் அனைவரும் ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பளமா என்று ஆச்சரியத்துடனும் கமெண்டும் செய்து வருகின்றனராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.